இந்த மாவு புடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாவு கூட நாம் உப்பு சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், அடியில் எள் இருக்குது. சுத்தம் பண்ணி வறுத்த எள், பாசிப்பருப்பு, சுத்தம் பண்ண பாசிப்பருப்பு, உப்பு, ஏலக்காய் பொடி எல்லாமே இதில் சேர்த்துட்டோம். நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். சீவி வச்ச 1/2 கிலோ வெல்லத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பாகு காய்ச்சிக்கணும். இந்த மாவு கூடவே சேர்க்கறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் எள் வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு ஒரு கப் வச்சுருக்கோம். தேங்காய் ஒரு அரை மூடி இதில் சேர்த்துக்கணும். ஏலக்காய் ஒரு 4 பவுடர் பண்ணி வச்ச ஏலக்காயும் இது கூடவே சேர்த்துக்கணும். நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் கலந்து வச்சதுனால காட்ட முடியல. உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து பாகு நல்லா கொதித்து வந்ததும் இதில் எடுத்து கலந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுது பாருங்கள். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல, நல்லா கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும். இதை எடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, பச்சரிசி மாவு, எள், பாசிப்பருப்பு, ஏலக்காய், தேங்காய், இது உள்ள எல்லாமே கலந்து வச்சுருக்கோம். இதில் ஊற்றி நல்லா கலக்கி வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டுக்கணும். மாவு இந்த சூடுல நல்லா வெந்துடும். இது நான் அரிசியை ஊற வச்சு இடித்து அவிச்சி சலிச்சு காய வச்ச மாவு, பதப்படுத்தி வச்சுருந்த மாவு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் விற்கிற பச்சரிசி மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த மாவு. நல்லா எல்லாத்தையும் ஒரு சேர கலந்து விட்டுக்கணும். இந்த சூட்லேயே பாசிப்பருப்பு, எள், தேங்காய் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும்.
எல்லாம் நல்லா கலந்து வந்துடுது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பிடி கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியது தான். நெய் தொட்டு பிடிச்சாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை எண்ணெய் தொட்டும் இந்த மாதிரி பிடிச்சிக்க வேண்டியது தான். மாவு பதம் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வைக்கிறதுக்கு பேர் தான் புடி கொழுக்கட்டை.
பிடிச்சி பிடிச்சி இலையில வச்சுக்க வேண்டியது தான். இலையில, பிளேட்டில் எதுலையாவது வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்க வேண்டியது தான்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் துணியை அலசி போட்டு தட்டு வச்சு கொழுக்கட்டையை எடுத்து வச்சு ஆவியில் வேக வைக்கணும். இது நம்ம மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு தான் இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு மூடி வேக வைக்க வேண்டியது தான்.
எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு பாருங்கள். 50 கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு அப்படியே அவிச்சிக்க வேண்டியது தான்.
இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாத்தையும் வேக வைக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க வேண்டியது தான்.